ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைடர்மேன் டாம் ஹாலண்ட் நடித்த ஒரு புதையல் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படம் ரொம்ப தரமாக இருக்கும். அதனால வாங்க நம்ம நேரடியாக கதைக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் மாதிரி பாக்ஸ் எல்லாம் இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம டாம் ஜம்ப் பண்ணி போய்க்கிருக்கான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே மேலேருந்து கீழே விழுந்துடுறான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கை ஒன்று வந்து பிடிக்குது. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம டாமோட அண்ணன் தான். பல வருடங்களுக்கு பின்னாடி போயிட்டாங்க. அப்போ டாமோட அண்ணன் சொல்கிறான், இங்கே எதுக்காக வந்தால் நான் திருட வந்திருக்கேன்னு சொல்லும்போது டாம் சொல்கிறான், நீ எங்கே போனாலும் நானும் உன் கூட வருவேன் அண்ணான்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அண்ணன் சொல்கிறான், சரிப்பா உனக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த மியூசியத்துக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க ஒரு உலக படத்தை காட்டி, இதுதான் உலகத்தின் முதல் மேப், இந்த மேப் மூலியமா நம்ம புதையல் எங்கே இருக்குங்கிற விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அது மூலியமா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலான்னு சொல்லிக்கிருக்கான். இதெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மியூசியத்துல இருந்த ரெண்டு ஆஃபீஸர் வந்துடுறாங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே கையும் காலுமா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க இருந்து அந்த அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் இவங்க ரெண்டு பேருமே விடுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணன் சொல்றான், எப்படி என்ன பிடிச்சிட்டு தான் போறீங்க, என்னோட பொருட்களை நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போயிட்டு அவனோட பொருட்களை எடுக்கிறேன்னு சொல்லி போயிடுறான். போனவனை ரொம்ப நேரம் காணாதனால டாம் என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறதுக்காக மேலே போறான். அப்படி போனா அண்ணன் அவனோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஜன்னல் வழியா எஸ் ஆகி போக பாக்குறான். அப்ப தம்பி சொல்றான், என்னதுக்காக அண்ணா விட்டுட்டு போற, நானும் உன் கூட வரேன்னு சொல்லும்போது அண்ணா சொல்றான், எப்பயுமே நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு கழுத்துல ஒரு மோதிரத்தை போட்டு அவன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறான். போனவன் பாத்தீங்கன்னா திரும்ப வரவே இல்லை. இப்படியே பல வருடங்கள் ஆயிடுச்சு. டாம் பாத்தீங்கன்னா பெரியவனா வளர்ந்துடுறான். பெரியவனா வளர்ந்த டாம் பாத்தீங்கன்னா ஒரு பார்ல தான் வேலை செய்யறான். அதாவது அங்க வாரவங்க எல்லாத்துக்குமே சரக்கு ஊத்தி கொடுக்கறது தான் அவனோட வேலை. அந்த நேரம் அங்க யாராவது ஒரு பொண்ணுங்க வந்து டாம் கூட பேசிக்கிட்டு இருந்தா நம்ம டாம் பாத்தீங்கன்னா வரலாற்றை பத்தி பல விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்க சில நகைகளையும் பொருட்களையுமே திருடிடுவான். இதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க சல்லின்னு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காரு. பாத்துக்கிட்டு இருந்த அவர் வந்து டாம் கிட்ட சொல்றாரு, உனக்கு நிறைய வரலாற்றை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, நீ ஒரு புத்திசாலி, உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், புதையலை பத்தி நீ கண்டுபிடிக்க உதவியா இருப்பேன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்றான், அதை பத்தி எனக்கு தெரியாது, ஆளை விடுங்க சாமின்னு சொல்றான். இதனால பாத்தீங்கன்னா சல்லி அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா டாம் அவன் அடிச்ச பொருள் இருக்கான்னு சொல்லி பாக்கெட்டை செக் பண்ணி பாக்குறான். பார்த்தா ஒரு கார்டு இருக்கு. அந்த கார்டுல பாத்தீங்கன்னா அந்த சல்லியோட அட்ரஸ் இருக்கு. அப்படியே பின்னாடி எழுதியிருக்காரு திருடுறது தப்புன்னு. அதுக்கப்புறமா நம்ம டாம் பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுறான். இதனால அவரோட அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி அவருக்கே தெரியாம வீட்டுக்குள்ள போறான். அப்படி போனா அந்த இடத்துல அந்த புதையல் சம்பந்தப்பட்ட நிறைய மேப்பும் சில தகவல்களுமே இருக்கு. இதை பார்த்து டாம் வியந்து பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த சல்லி வராரு. வந்து அவர் சொல்றாரு, உனக்கு புதையலை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இது நீ வியப்போட பாக்குறேன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்றான், நீங்க யாரு, நீங்க தப்பான ஆளை தேடி வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் நான் சரியான ஆளை தான் தேடி வந்திருக்கேன், உன்னோட அண்ணனோட பேர் சாம் தானேன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்றான், என்னோட அண்ணாவோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க யாருன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, உன்னோட அண்ணனும் நானும் ரொம்பவே நெருங்கின நண்பர்கள், நாங்க ரெண்டு பேரும் தான் இந்த புதையலை பத்தின ஆராய்ச்சியில ஈடுபட்டோம், ஒரு கட்டத்துக்கு மேல அவன் எங்களை விட்டு போயிட்டான், அதனால உனக்கிட்ட ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு சொல்லி நான் கேட்க வந்திருக்கேன், இது மூலியமா உன்னோட அண்ணனை கண்டுபிடிக்கலான்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம டாம் பார்த்தீங்கன்னா சொந்த தம்பியவே விட்டுட்டு போன அண்ணன் அவன், அவனை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம டாம் வீட்டுக்கு வந்துடுறான்.
அதுக்கப்புறமா அவங்க அண்ணன் அனுப்புன அந்த போஸ்டர் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறான். பார்த்தாவே மனசு மாதிரி என்னோட அண்ணனை நான் காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு சல்லிக்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறான். அதுக்கப்புறமா சல்லி சொல்கிறாரு, நம்ம அந்த புதையலை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சிலுவை மாதிரி இருக்க கீ வேணும். ஒரு கீ என்கிட்ட இருக்கு, இன்னொரு கீயை ஏல விடுறாங்க, அந்த கீயை நம்ம திருடணும். அதுக்கு நீ பண்ண வேண்டிய வேலை அங்கே இருக்க கரண்ட் சுவிட்சை ஆஃப் பண்ணிடு, அதுக்கப்புறமா நம்ம திருடிடலாம்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போனவங்க பார்த்தீங்கன்னா ஏலம் கேட்குற மாதிரியே நம்ம சல்லி பார்த்தீங்கன்னா ஏலம் கேட்டுக்கிருக்காரு. இப்படியே இந்த பக்கம் நம்ம டாம் அந்த மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணுறதுக்காக போகிறான். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வில்லி அனுப்புன ஒரு ஆள் வந்துடுறான். வந்து அவன் என்ன பண்ணுற சொல்லி கேட்கும்போது நம்ம டாம் அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். எப்படி இந்த பக்கம் சல்லி பார்த்தீங்கன்னா இல்லாத காசு இருக்க மாதிரி ஏலம் கேட்டுக்கு இருக்காரு. அதுக்கப்புறம் சல்லி சொல்றாரு, சீக்கிரமா மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணுன்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அவன் கூட சண்டை போட்டுட்டு அப்படியே அங்கே இருக்க பல்ப் மேலெல்லாம் ஜம்ப் பண்ணி மேலே இருந்து கீழே வந்து விழுகிறான். இதனால அங்கேருந்து செக்யூரிட்டி எல்லாருமே அந்த கீயை பார்த்தீங்கன்னா பத்திரப்படுத்துறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சல்லி நம்மளே களத்தில் இறங்குவோம்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கோட்டை போட்டு அவங்க ஆள் மாதிரியே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கீயை நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த கீயை எடுத்துட்டு அங்கே போக ஆரம்பிக்கிறாரு. எப்படி இந்த பக்கம் நம்ம டாம் பிடிச்சிடுறாங்க. நம்ம டாம் என்ன நீ கை விட்டுட்டான்னு சொல்லும்போது அவர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போறாரு. அதுக்கப்புறம் நம்ம டாம் சொல்றான், மேலே பாருங்க பல்புன்னு சொல்லிட்டு டாம் அங்கேருந்து தப்பி ஓடிடுறான். அதுக்கப்புறம் சல்லி கீயை தூக்கிட்டு எசாலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல வெளியே கத்தி எடுத்து சல்லியோட கழுத்துலேயே வச்சிடுறான். இதனால சல்லி சொல்றான், என்னை காப்பாத்துங்க, இவ கீயை திருட பார்க்குறான்னு சொன்னதுக்கப்புறமா அங்கே வந்து செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் சல்லி அந்த சூட்கேஸ் எடுத்துட்டு அப்படியே ஒரு காரை பிடிச்சி காருக்குள்ளே போறாரு. அப்படி போனால் அந்த இடத்துல டாம் இருக்கான். அப்ப டாம் சொல்றான், உன்னோட வேலையை பார்த்துட்டேன்னா என்னை எதுக்காக நான் விட்டுட்டு போனேன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, என்னை மன்னிச்சிருப்பா, இந்த மாதிரி வேலை செய்யும்போது நம்ம உயிர் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த கீயை ஓப்பன் பண்ணுற அந்த சர்ச்சுக்கு தான் போகிறாங்க. அப்படி போனால் அந்த இடத்துல ஒரு லேடி வரா. அந்த லேடி சொல்கிறா, இவனை நம்பாத, இவன் ரொம்ப மோசமானவன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்கிறான், நீ யாரு, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நீ எதுக்காக இங்கே வந்திருக்கன்னு சொல்லும்போது சல்லி சொல்கிறாரு, இவளுக்கிட்ட தான் அந்த கீ இருக்குது, நான் இருக்குன்னு சொன்ன கீ என்கிட்ட இல்லை, இவகிட்ட தான் இருக்குது, இவளோட உதவி நமக்கு தேவைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, அந்த கீ எல்லாம் உங்களுக்கு தர முடியாது, நான் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா சல்லி சொல்கிறாரு, நம்ம வச்சிருக்க கீயும் அந்த கீயும் இருந்தால் மட்டும்தான் அந்த புதையல் எடுக்க முடியும், தனி கீயை வச்சுட்டு இவ என்ன பண்ணுவான்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்கிறான், என்கிட்ட இருந்து அந்த கீயை காணாமேன்னு சொல்லும்போது என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கதை கொடுத்துக்கிட்டு அப்படியே இவங்க வச்சிருந்த அந்த கீயை எடுத்துகிட்டு போயிடுறா. இதனால நம்ம டாம் அப்படியே அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா கூரை மேலெல்லாம் ஏறி அப்படியே பயங்கரமாக அந்த பொண்ணை துரத்திட்டு நம்ம டாம் போக ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா டாமுக்கு அல்வா கொடுத்துட்டு அப்படியே கார் எடுத்து போகலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம டாம் சொல்கிறான், அந்த கீயை வச்சு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, அந்த கீயை வச்சு அந்த புதையல் இருக்க இடத்த நீ எப்படி கண்டுபிடிப்ப, அது எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் உனக்கு உதவி பண்ணுறோம்னு சொன்னதுக்கப்புறமா அந்த பொண்ணுமே சரின்னு சொல்லிட்டு அந்த கீயை பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட கொடுத்துட்றா. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த சர்ச் இருக்க இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறமா அந்த கீயை சொருகிறதுக்கான இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடிக்கிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையுமே கண்டுபிடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம சல்லி சொல்கிறாரு, அந்த கீயை ரெண்டு பக்கமும் போட்டு திருங்கன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம டாமும் அந்த பொண்ணும் அந்த கீயை போட்டு திருங்கினதுக்கப்புறமா அந்த சிலை நகர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வழியே ஒரு டனல் ஒன்று ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த டனலுக்குள்ளே இவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு வேர்டு எழுதியிருக்கு, நரகத்துக்கு ஒரு வழியும் சொர்க்கத்துக்கு ஒரு வழியும்னு எழுதியிருக்கு. இதனால நம்ம டாம் சொல்கிறான், நானும் இந்த லேடியும் இது வழியாக போகிறோம், நீங்கள் அது வழியாக போங்கன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம டாமும் அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டனல் வழியாக போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க போய்க்கு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய ஆரம்பிக்குது. இதனால பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அப்போ நம்ம டாம் ப்ளூடூத் வழியாக சொல்கிறான், நாங்கள் ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், நீ அந்த கீயை வச்சு அந்த டோரை ஓப்பன் பண்ணுன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம சல்லி சொல்கிறாரு, இங்கே நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் நான் அதை பண்ணுறேன் இருன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியை உடைச்சி அந்த கீயை ஓப்பன் பண்ண பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வில்லி வந்துடுறா. வந்த வில்லி பார்த்தீங்கன்னா அவளோட அடியாட்களை வச்சு அப்படியே சளி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. இப்படியே இந்த பக்கம் டாம் எங்களை காப்பாத்துன்னு சொல்லும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா சல்லி அந்த வில்லியவே அடித்து அப்படியே அந்த கண்ணாடியில் போட்டு கண்ணாடியை நொறுக்கி அந்த ஓட்டை வழியாக அப்படியே கீயை ஓப்பன் பண்ணுறாரு. இதனால பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த டோருமே ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனவங்க பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு பெரிய டோர் மாதிரி இருக்க ஒன்று பார்க்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. அப்படி போனால் அங்கே மண்ணால் தயார் பண்ணி ஒரு பெரிய ஜாடிகள் இருக்குது. இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு சொல்கிறா, நாங்கள் புதையில கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஜாடியை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதுக்குள்ளே வெறும் உப்பு தான் இருக்குது. இதை பார்த்த அந்த பொண்ணு இங்கே வெறும் உப்பு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப கவலைப்படும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மண் ஜாடியை உடஞ்சி அந்த உப்பு எல்லாமே கீழே கொட்டி அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேப் ஒன்று இருக்குது. இதை பார்த்தோன்னா டோம் சொல்கிறான், அந்த மேப் வழியாக தான் அந்த புதையல் எங்கே இருக்குங்கிற தகவல் இருக்குது, நம்ம புதையலை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, நீ கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கன் எடுத்து டாமோட பொட்டிலே வைக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்கிறா, நீ ரொம்ப நல்லவனா இருக்க, அதுதான் உனக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு கன்னால நம்ம டாமை அடித்து மயங்க வச்சுட்டு அந்த மேப் எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறா. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு டாம் முழிச்சு பார்க்குறான். பார்த்தா அந்த இடத்துல சல்லி இருக்கான். அப்போ சல்லி சொல்கிறான், நல்ல வேளை உனக்கு எதுவுமே ஆகல, அந்த பொண்ணை நம்பாதன்னு சொன்னேன் பார்த்தியா, அது நிஜமாயிருச்சுன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்கிறாரு, நான் யாரையும் நம்பல, நீ தான் என்னை இப்படி ஒரு இன்னல்ல கொண்டு வந்து மாட்டி விட்டுட்ட, உண்மையை சொல்லு, என்னோட அண்ணனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது சல்லி சொல்கிறான், என்னை மன்னிச்சிரு, உன்னோட அண்ணனும் நானும் நெருங்கிய நண்பர்கள், நாங்கள் இந்த புதையலை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு போகும்போது அந்த மொட்டை வில்லி உன்னோட அண்ணனை கொன்னுட்டான், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்கிறான், இதை ஏன் நீ முன்னாடி சொல்லலைன்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அந்த புதையலை தேடுறதுக்கு நீ வந்திருக்க மாட்டே, உன்னோட அண்ணனோட ஆசையுமே அந்த புதையலை கண்டுபிடிக்கிறது தான் சொன்னதுக்கப்புறமா நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம டாம் அவனோட அண்ணனோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு என்னோட அண்ணனுக்காக சரி நான் இதை பண்ணணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா சல்லி கூட வந்து சேர்றான். இப்படி இந்த பக்கம் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த மேப் எடுத்துக்கொண்டு போய் வில்லிக்கிட்ட கொடுத்து அந்த புதையல் எங்க இருக்குங்கிற விஷயத்தை இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பிளைட் ஒன்று ஏற்பாடு பண்ணி அந்த புதையல் இருக்க இடத்துக்கு போறதுக்காக முடிவு பண்றாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா டாமும் சல்லியும் அங்கே வந்துடுறாங்க. வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காருக்குள்ளே ஒளிஞ்சிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கார் டிக்கி வழியாக வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் டாமும் சல்லியும் அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு அந்த மேப்பை பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அங்கேருந்து எஸ் ஆகி போகலான்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம டாம் அவனோட அண்ணனை கொண்டு அந்த மொட்டைச்சியை பார்த்துடுறான். பார்த்தாமே சொல்கிறான், என்னோட அண்ணனை கொண்டு அந்த மொட்டைச்சி நான் கொண்டுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டைச்சிக்கிட்ட போகும்போது அந்த மொட்டைச்சி அவளோட அல்ல கைகளை வச்சு இவங்களை போட்டு தள்ள பார்க்குறாங்க. உடனே டாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த பாக்ஸில் இருக்க பாரிஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிடுறான். இதனால பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் எல்லாம் அப்படியே பறந்து கீழே போக ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா செல்லி அங்கே இருக்க ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு அப்படியே அவர் கீழே போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுத்துட்டு அப்படியே எஸ் ஆகுறதுக்காக கீழே போகிறான். நம்ம டாமு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அப்படியே கீழே விழுகிறான். இதை தான் படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்கிறா, எல்லாருமே அந்த பாக்ஸ் மேலே ஜம்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம டாமும் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் மேலே ஜம்ப் பண்ணுறாங்க. ஜம்ப் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா கரைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாம் சல்லியோட அந்த ஏடிஎம் கார்டை வச்சு அதுலேருந்து பணம் எடுத்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறமா இவங்களுக்கு கிடைச்ச சில தகவல்களை வச்சு அந்த புதையல் எங்கே இருக்குங்கிற விஷயத்த சர்ச் பண்ணிக்கிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு டயர்டாகி தூங்கிடுறா. ஆனால் நம்ம டாம் பார்த்தீங்கன்னா முயற்சியை கைவிடாமல் அந்த புதையல் எங்கே இருக்குங்கிற விஷயத்த தேடிக்கிருக்கான். அதுக்கப்புறமா அந்த ரெண்டு கீயையுமே ஒன்றா வச்சு அந்த புதையல் எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படியே அந்த கீயை ஒன்றா இணைக்கும் போது அந்த புதையல் எங்கே இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. அதுக்கப்புறமா அந்த இடம் கூகுளில் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அப்படியே அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு நம்ம டாம் வந்து தூங்கிடுறான். எப்படியோ அடுத்த நாள் ஆகுது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம டாமுக்கு முன்னாடியே எந்திரிச்சு நம்ம டாம் எழுதி வச்ச அந்த லெட்டர் எடுத்துட்டு நம்ம புதையல் இருப்போம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் டாம் எந்திரிச்சு வந்து பார்க்குறான். பார்த்தா அந்த லெட்டர் இல்லை. அதாவது நம்ம டாம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இப்படி செய்வான்னு தெரியும். அதனாலே நம்ம டாம் பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு லெட்டரை தான் எழுதி வச்சிருப்பான். இது தெரியாத அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா புதையல் கிடைக்க போதேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் டாம் அவன் உண்மையிலேயே எழுதி வச்சிருந்த லெட்டரை பார்த்தீங்கன்னா பாட்டில் இருந்து வெளியில எடுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த புதையலை எடுக்கிறதுக்காக போர்டு எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த மொட்டைச்சி டெலஸ்கோப் வழியாக நம்ம டாம் போகிறத பார்த்துடுறா. அதுக்கப்புறமா அவங்க கப்பல் எடுத்துட்டு அங்கே போக ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இந்த பக்கமாக நம்ம டாம் பார்த்தீங்கன்னா போர்டு எடுத்துட்டு அங்கே இருக்க ஒரு குகை மாதிரி இருக்க ஒரு பகுதிக்குள்ளே போகிறான். அப்படி போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பல் இருக்கு. அந்த கப்பலுக்குள்ளே போயிட்டு புதையல் இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்காக அங்கே இருக்க ஒரு டப்பா திறக்கிறான். பார்த்தாங்க புதையல்ல. இதை பார்த்த டாம் புதையல்லன்னு சொல்லும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா சல்லி. அப்போ சல்லி சொல்றாரு, புதையல் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமேன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்கிறான், நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது சல்லி சொல்றாரு, உன்னோட மொபைல்ல இருந்து அந்த ஜிபிஎஸ் ஃபாலோ பண்ணி நான் வந்துட்டேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா சல்லி உள்ளே போயிட்டு அந்த டப்பாவை தள்ளினோன்னா அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தங்கங்கள் இருக்கு. எப்படியோ பார்த்தீங்கன்னா அவங்க தங்கங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை நினச்சி இவங்க ரொம்பவே சந்தோஷப்படும் போது அந்த சந்தோஷம் நீடிச்சு நிலைக்கல. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த மொட்டைச்சி பார்த்தீங்கன்னா அல்ல கைகளை கூட்டிட்டு வந்துடுறா. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நம்ம சல்லி பார்த்தீங்கன்னா அந்த தங்கங்கள்லாம் நமக்கு கிடைக்காம போயிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தங்கத்தை எடுத்து ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கிறாரு. அவங்களுக்கு தெரியாம அப்படியே கப்பலுக்குள்ள போய் ஒளிகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மொட்டைச்சி ஹெலிகாப்டர்ஸை வர வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கப்பலை அங்கேருந்து அலையக்கா தூக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டாம் சொல்றான், நீங்க மட்டும் இந்த ஹெலிகாப்டரை ஹைஜாக் பண்ணிட்டீங்கன்னா மொத்த தங்கமும் உங்களுக்கு தான் சொன்னதுக்கப்புறமா சல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரை ஹைஜாக் பண்றதுக்காக போக ஆரம்பிக்கிறாரு.
இப்படியே இந்த பக்கம் நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்தவங்க கூட சண்டை போட்டுருக்க இருக்கான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சண்டை பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த வீரங்கிகளை வச்சு அங்கே இருக்க அந்த ஹெலிகாப்டர் மேலே ஷூட் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரை அழிச்சிடறான். அதுக்கப்புறமா அந்த மொட்டைச்சியோட அலக்கைகள் பார்த்தீங்கன்னா அந்த ரோப் வழியாக வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூடலாம் சண்டை போட்டு இவங்க போய்கிட்டு இருக்காங்க. இப்படியே பயங்கரமாக நடந்த சண்டையில் நம்ம டாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய பேரை அடிச்சு கொண்டுடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹெலிகாப்டர் ஹைஜாக் பண்ண நம்ம சல்லி பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல அந்த மொட்டைச்சி பார்த்தீங்கன்னா நம்ம டாம் கூட சண்டை போட்டு இருக்கும்போது நம்ம டாம் சொல்ற என்னை காப்பாத்தியான்னு சொல்லும்போது சல்லி சொல்றாரு, ஒரு கப்பலும் அழிஞ்சு போயிருச்சு, இப்போ இந்த கப்பல் மட்டும் தான் இருக்கு, அதனால அந்த தங்கத்தை நான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் நிறச்சி வச்ச அந்த தங்க பையை எடுக்க பார்க்கும்போது நம்ம டாம் என்னை காப்பாத்தியான்னு சொல்லும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லி பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை வச்சு அந்த மொட்டைச்சியோட மூஞ்சில அடிக்கிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா அந்த மொட்டைச்சி கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறம் அந்த கப்பலுமே மொட்டைச்சி மேலே விழுந்து மொட்டைச்சி இறந்தே போயிடுறா. இப்படி இந்த பக்கம் டாம் சொல்றான், இந்த கப்பல் பாருங்களேன் தண்ணியில எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் தண்ணிக்குள்ள போகுது. அதுக்கப்புறமா சல்லி சொல்றாரு, என்ன பெரிய சொன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நமக்கு தங்கமே கிடைக்கலையேன்னு சொல்லும்போது நம்ம டாம் சொல்றாரு, நீங்க உண்மையிலேயே நல்ல மனுஷன் தான், அதனால உங்களுக்கு பரிசா ஒரு தங்கத்தை தரேன்னு சொல்லிட்டு ஒரு தங்க பிஸ்கட் எடுத்து கொடுக்குறாரு. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம டாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய தங்க பிஸ்கட் எடுத்து சட்டை பைக்குள்ள வச்சிருக்கான். இதை நினைச்ச உடனே நம்ம சல்லியும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.